ஐயா, அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை உடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே வழிபாட்டு தலங்களிலே செல்லும் போது அவங்களுடைய அந்த வழிபாட்டு தலங்களிலே பெண்களுக்கு அனுமதிக்க மறுப்பது ஏன்? எங்களுடைய பார்வையிலே அது ஒரு பெண்ணடிமைக்கு வழிவகுப்பதாக என்ன தோன்றுகிறது. எனவே பெண்களை இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களின் உள்ளே அனுமதிக்க மறுப்பது ஏன் என்பது என்னுடைய கேள்வி.
ஐயா சித்தார்த்தன் அவர்கள் பெரியார் மரபிலே வந்தவர். பெண்களுடைய உரிமைக்காக போடிய பெரியார் அவர்கள், அவர்களுக்கு பெரியார் என்ற பெயரை கொடுத்ததே பெண்கள் தான். பெண்கள் தான் அந்த பெயரை அவருக்கு கொடுத்தார்கள். பெண் உரிமைக்காக அவர் போராடிய காரணத்தினால் அந்த பட்டத்தை அவர் பெற்றார். ஆகவே பெரியாருடைய மிக முக்கியமான கொள்கைகளில் ஒன்று சாதி மறுப்பு, இரண்டாவதாக பெண்ணடிமைத்தன மறுப்பு என்பது பெரியாருடைய அடிப்படை கோட்பாடுகளிலே ஒன்று. ஆகவே அதை ஒட்டிய ஒரு கேள்வி அவர் எழுப்பியதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. அவர் சொல்லியதைப் போலவே இஸ்லாத்தின் பார்வையில் இறைவனின் முன்னால் ஆண்களும் பெண்களும் சமம். இஸ்லாத்தின் எந்த கடமைகளை எடுத்துக்கொண்டாலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானது. தொழுகை ரெண்டு பேருக்கும் உள்ளது, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, எல்லா வணக்கங்களும் எடுத்துக்கொண்டால் இருவருக்கும் பொதுவானது. அப்படி இருக்கையில் ஏன் இந்த பெண்களை நீங்கள் வழிபாட்டு தலத்திற்குள் அனுமதிப்பதில்லை? இது பெண்ணடிமைத்தனம் அல்லவா? கேட்கப்பட வேண்டிய கேள்வி. கொஞ்சம் பாய்மார்களை பார்த்து அந்த கேள்வி கேளுங்க கொஞ்சம். ஏனென்றால் இஸ்லாம் தந்த இந்த உரிமையை நமது முஸ்லிம் மக்கள் மறுத்திருக்கிறார்கள். அதான் உண்மை, உண்மையாதான். இஸ்லாம் தந்த உரிமையை மறுத்திருக்கிறார்கள். பெண்கள் பள்ளி வாயிலுக்கு வருவது பற்றி நபிகள் நாயகம் சொல்லிய கருத்து என்ன? பெண்கள் வீடுகளில் தொழுவது சிறந்தது, ஆனால் பள்ளிவாயிலுக்கு அவள் வர விரும்பினால் அவர்களை தடுக்காதீர்கள். ரெண்டையும் சேர்த்து படிக்க வேண்டும். பெண்கள் வீடுகளில் தொழுவது சிறந்தது, அவர்கள் பள்ளிவாயிலுக்கு வர விரும்பினால் அவர்களை தடுக்காதீர்கள். இது மனித இயற்கையின் அடிப்படையில் செய்யப்பட்ட ஒரு முடிவு. ஆண்களைப் போலவே பெண்களும் 5 நேரமும் பள்ளிவாயிலுக்கு வர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் நிலை என்ன என்பதை சற்று யோசித்துக் கொள்ளுங்கள். முடியாது. ஆண்கள் வருவது போல எல்லா நேரமும் ஒரு பெண் வர முடியாது. ஆனா அவன் விரும்பினா வரட்டும், நீ தடுக்காத, நீ தடுக்காத. இதுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து, ஒரு நடுநிலையான கருத்து, மனித இயற்கையோடு ஒத்து போகிற, மனிதனால் தாங்கிக் கொள்ள முடிந்த ஒரு கருத்து. 5 நேரம் போ என்று சொன்னாலும் கஷ்டம், போறவங்களை தடுன்னு சொன்னாலும் தப்பு. ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலையை இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. சரி, நபிகள் நாயகம் காலத்தில் எப்படி இருந்தது? பெண்கள் பள்ளி வாயிலுக்கு போனார்களா? போனார்கள்.
முறை எப்படி இருந்தது? முதல் வரிசையில் ஆண்கள், இரண்டாவது வரிசையில் குழந்தைகள், மூன்றாவது வரிசையில் பெண்கள். அருகருகே உட்கார மாட்டார்கள், அருகருகே பார்த்துக் கொள்ளுகிற மாதிரி உட்கார மாட்டார்கள். அது வழிபாட்டு தலத்தில் பல அவலங்களுக்கு இட்டு செல்லும். ஆகவே முதல் வரிசையில் ஆண்களும், பின்னர் குழந்தைகளும், அதற்கு பின்னர் பெண்களும். தொழுகை முடிந்த பிறகு பெண்கள் முதலாவதாக வெளியேறி விடுவார்கள். இருவரும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இதுதான் பெருமானார் காலத்தில் இருந்த முறை. பல குறிப்புகள் இருக்கிற பெருமானார் தொழ வைக்கிறார்கள். தொழ வைக்கிற போது ஒரு குழந்தையினுடைய அழுகுரல் கேட்கிறது, அழுகுரல் கேட்கிறது. நபிகள் நாயகம் வேகமாக தொழுகையை முடித்து விட்டார்கள். சொன்னார்கள், நான் நீண்ட நேரம் தொழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், ஆனால் அதனால் அந்த குழந்தைக்கும் தாய்க்கும் சிரமம் ஏற்படும் என்ற காரணத்தினால் நான் விரைந்து அதனை முடித்து விடுகிறேன். இதிலும் தெரிவது என்ன? குழந்தைகளோடு பெண்கள் பள்ளி வாயிலுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதுதான் தெரிகிறது. இஸ்லாமிய மரபிலே இதுதான், இந்த வழக்கம் தான் இருந்தது. காலம் செல்ல செல்ல முஸ்லிம் அறிஞர்கள் சிலர் நல்ல நோக்கத்திற்காக சொல்லியிருக்க கூடும், ஆணும் பெண்ணும் பள்ளிவாசலுக்கு வந்தா தகாத விஷயங்கள்லாம் நடக்கும், அந்த ஆண் பெண் கலப்பு பல தவறுகளுக்கு இட்டு செல்லும், ஆகவே பெண்கள்லாம் வர வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த முடிவுக்கு வந்திருக்க கூடாது. அதற்கு வேறு வகையான ஏற்பாட்டை செய்திருக்க வேண்டும். ஆண்களும் பெண்களும் சந்தித்துக் கொள்ளாதவாறான ஒரு ஏற்பாட்டை பண்ணிருக்க வேண்டும். இன்றைக்கு அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு உலக நாடுகள் எந்த நாடுகளுக்கு நீங்கள் செல்லுங்கள், மத்திய கிழக்கு நாடுகள், இஸ்லாம் பிறந்த மத்திய கிழக்கு நாடுகள், சவுதி அரேபியா எடுத்துக்கிடுங்க, பெண்கள் பள்ளிக்கு வராங்க, பெண்கள் பள்ளிக்கு வருகிறார்கள். எல்லா பள்ளிகளிலையும் பெண்களுக்கான ஏற்பாடு உண்டு. இங்கே தூர கிழக்கு நாடுகள், மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங், இங்கெல்லாம் போய் பாருங்க, எல்லா பள்ளிவாசல்லையும் பெண்கள் வர்றாங்க. ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று பாருங்கள், அங்கேயும் எல்லா இடத்துலயும் பெண்கள் வர்றாங்க. இது மறுக்கப்பட்ட ஒரே இடம் இந்திய துணைக்கண்டம் தான். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ். நம்ம ஆளுங்க பண்ற வேலை, நம்ம ஆளுங்க பண்ணக்கூடிய வேலை. அங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க? பெண்களுக்கு தனி பாதை இருக்கிறது, தொழுவார்கள், போய்விடுவார்கள். ஆண் பெண் கலப்புக்கான வாய்ப்புகள் அங்கு கிடையாது. ஆகவே ஒரு ஒழுக்க கேடுகள் உருவாகிவிடுமோ என்ற அச்சம் சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களுக்கு இருக்கும் என்றால், அதற்கு அவர்கள் செய்திருக்க வேண்டிய ஏற்பாடு ஆண் பெண் கலப்பில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்க வேண்டுமே தவிர வரவே கூடாது என்று சொல்வது தவறு. ஆகவே இது நம்மூர் ஆளுங்க செஞ்ச வேலை, இஸ்லாம் செய்ததல்ல. இப்போது இந்த பெண்களை பள்ளிவாசலுக்கு வரவிடாமல் தடுத்ததனுடைய விளைவுகள் என்ன என்பதை பற்றி சமுதாயம் சற்று சிந்திக்க வேண்டும். ஒன்று, அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய ஞானம் இல்லாமல் ஆகிவிட்டது. பள்ளிவாசல் வந்தா உரைகள் கேட்பார்கள், இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கிட்டியிருக்கும்.
இல்லாத பள்ளிவாயிலுக்கு நீங்கள் அனுமதி மறுத்த காரணத்தினால் அவர்கள் எங்கே போனார்கள்? சமாதிகளுக்கு போனார்கள், தர்காக்களுக்கு போய் அங்கே போய் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தியது காரணம். அது ஒரு காரணம். பள்ளிவாசல்ல மறுக்கிறீங்க, அங்க அனுமதி கொடுக்குறாங்க. ஆகவே அந்த இஸ்லாத்தினுடைய ஏகத்துவ கருத்துக்கு மாற்றமாக செயல்படுவதற்கு இதுவும் கூட ஒரு காரணமாக அமைந்தது. இஸ்லாத்தை பற்றிய ஞானத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. அடுத்தபடியாக இன்னொரு கஷ்டம், சென்னை போன்ற இடங்கள்லாம் குடும்பத்தோடு ஒன்றாக போய்கொண்டிருக்கிற போது தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் ஆண்கள் பள்ளி வாயிலே போய் தொழுது கொள்வார்கள், பெண்கள் எங்கே போவார்கள்? ஒன்று தொழுகையை விட வேண்டும், அந்த நேரத்தில் தொழுகையை விட வேண்டும், அல்லது அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்து தொழுதுட்டு திருப்பி வேலைக்கு தொடரணும். முடியுமா சென்னை போன ஊரெல்லாம்? ஆகவே இந்த பெண்களுக்கு தொழுகை கிடைக்காமல் ஆக்கியது இவர்கள், உரிய நேரத்தில் தொழ முடியாமல் தடுத்தவர்கள் இவர்கள். ஆகவே இந்த சிரமங்களை எல்லாம் சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களும் மற்றவர்களும் சிந்தித்து பார்த்து இஸ்லாம் வழங்கி இருக்கக்கூடிய இந்த உரிமையை நாம் ஏன் மறுக்க வேண்டும், நாம் ஏன் குருவை மிஞ்சிய சிஷியர்களாக ஆக வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு நோக்கத்திற்காக அதை செய்திருப்பார்கள், நாம் அவர்களை குறை என்று சொல்ல வரவில்லை. ஆனால் இப்போது சூழ்நிலைகள் மாறி இருக்கின்றன. ஆகவே அனுமதியுங்கள். ஆனால் இதுல மகிழ்ச்சிக்குரிய அம்சம் என்னவென்றால், சென்னையிலே பல பள்ளி வாயில்கள் இப்போது திறந்து விடப்பட்டுக் கொண்டு வருகின்றன கொஞ்சம் கொஞ்சமாக. வெள்ளிக்கிழமை மட்டும் விடல, வெள்ளிக்கிழமை விடல, மற்ற நேரங்களுக்கு பல பள்ளி வாயில திறந்து விட்டிருக்காங்க. அதிலும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் தராவி என்ற தொழுகைக்காக பல பள்ளிவாசல்ல திறந்து விட்டிருக்காங்க பெண்களுக்காக. ஆக அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஐயா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை விரைவிலேயே உருவாகும் என்ற நம்பிக்கையை ஐயா அவர்களுக்கு நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே காலம் மாறுகிறது, மக்களும் மாறுவார்கள் நம்பிக்கை நமக்கு உண்டு.
மிக்க நன்றி ஐயா. 5 முறை வழிபாட்டுக்கு வராவிட்டால் முடியாவிட்டாலும் கூட ஒரு முறையாவது தங்களுடைய குறைகளை இறைவனிடத்திலே எடுத்துச் சொல்லுகின்ற அந்த வாய்ப்பை பெண்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வழங்கினால் முதல் மகிழ்ச்சி அடைவன் நானாக இருப்பேன். உங்களுடைய விளக்கத்துக்கு மிக்க நன்றி ஐயா.